நம்ம இந்தியாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிலவரப்படி இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தால் நிர்வகிக்கப்படக்கூடிய தேசிய நெடுஞ்சாலைகளில் தோராயமா ஆயிரத்தி எண்பத்தி ஏழு டோல் பிளாசா காணப்படுது. மாநில நெடுஞ்சாலைகள், விரைவு சாலைகள், நகரங்களில் உள்ள சுங்கச்சாவடிகளை சேர்க்கும் பொழுது இந்தியா முழுவதும் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட சுங்கச்சாவடிகள் உள்ளது. இதுல அதிக சுங்கச்சாவடிகள் இருப்பது ராஜஸ்தான்ல. இங்க நூற்றி ஐம்பத்தி ஆறு சுங்கச்சாவடிகள் உள்ளது. அதுக்கப்புறமா உத்தரப்பிரதேசம், இங்க தொண்ணூற்றி ஏழு சுங்கச்சாவடிகள் உள்ளது. அதுக்கடுத்து மூணாவதா மத்திய பிரதேஷ், இங்க தொண்ணூறு சுங்கச்சாவடிகள் உள்ளது. நான்காவது இடத்துல இருக்கிறது மகாராஷ்டிரா, இங்க எண்பத்தி ஒன்பது சுங்கச்சாவடிகள் உள்ளது. அதுக்கு அடுத்தபடியா ஐந்தாவது இடத்துல நம்ம தமிழ்நாடு இருக்கு, இங்க எழுபத்தி எட்டு சுங்கச்சாவடிகள் இருக்கு. அதுக்கப்புறமா ஆந்திர பிரதேசத்துல எழுபத்தி ரெண்டு சுங்கச்சாவடிகள் இருக்கு. டெல்லியில அறுபது சுங்கச்சாவடிகள் இருக்கு. குஜராத்ல ஐம்பத்தி எட்டு சுங்கச்சாவடிகள் இருக்கு. கர்நாடகாவில் ஐம்பத்தி அஞ்சு இருக்கு. ஹரியானால நாற்பத்தஞ்சு சுங்கச்சாவடிகள் இருக்கு. பஞ்சாப்ல நாற்பது, கேரளாவில் முப்பத்தஞ்சு, ஒடிசால முப்பது, பீகார்ல இருபத்தி எட்டு, வெஸ்ட் பெங்கால்ல இருபத்தி ஐந்து, ஜார்க்கண்ட்ல இருபது டோல் பிளாசா காணப்படுது. ரெண்டாயிரத்தி இருபது மற்றும் இருபத்தி நான்காம் ஆண்டுக்கிடையில நாடு முழுவதும் நானூற்றி ஐம்பத்தி ஏழு சுங்கச்சாவடிகளை இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் சாலை வலையமைப்புல சேர்த்திருக்கு.